உயிர்களும் இன்புற்று வாழ்க. பூமியின் மீது வாழும் தாவரங்கள் முதல் மனிதர்கள் வரை அத்தனை உயிர்களையும் பிற பொருள்களையும் ஈர்த்து வைத்தபடியே இந்த பூமி சுழல்கிறது. அந்த புவி ஈர்ப்பு விசையால் தான் உயிர்களாகிய நாம் அனைவரும் வாழ்கிறோம். இந்த ஈர்ப்பு சக்தி அதாவது நம் வாழ்வின் ஒவ்வொரு அம்சத்திலும் உண்டு. உடலுக்கென்று ஒரு வகை ஈர்ப்பு சக்தி உண்டு, மனதிற்கென்று ஒரு வகை ஈர்ப்பு சக்தி உண்டு, உயிருக்கென்று ஒரு வகை ஈர்ப்பு சக்தி உண்டு, அதே போல் ஆன்மாவுக்கென்று ஒரு ஈர்ப்பு சக்தி உண்டு. இவற்றில் நம் மனதில் எழும் எண்ணங்களுக்கென்று இருக்கும் ஈர்ப்பு சக்தியின் மீது நமக்கு மிக மிக எச்சரிக்கை தேவை. நினப்பு பொழப்ப கெடுத்துச்சான் என்று மக்கள் சொல்வதை நாம் கேள்விப்பட்டுள்ளோம். நினைப்பு தான் பிழைப்பை கெடுக்கவும் செய்கிறது, பிழைப்பை கொடுக்கவும் செய்கிறது என்பதுதான் எச்சரிக்கையுடன் கவனிக்க வேண்டிய அம்சம். நம் தலைக்குள்ளிருந்து வெளிப்படும் எண்ணத்தை இயற்கை ஈர்த்து கொண்டே இருக்கிறது. அதற்கு விடாமல் பதில் அளித்து கொண்டும் இருக்கிறது. கடன் தொல்லையில் மாட்டிக்கொண்ட ஒருவன் நம் கடன் எங்கே அடைபட போகிறது, நமக்கு விடிவு காலம் எங்கே வரப்போகிறது என்று தொடர்ந்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் அந்த எண்ணம்தான் வானத்தால் ஈர்க்கப்படும். அதற்கு பதிலாக உன் கடன் தீராது, உனக்கு விடிவு காலம் பிறக்காது என்ற பதிலை தான் இயற்கை அளிக்கும். எதிர்மறையான சிந்தனைகள் திரும்ப திரும்ப நினைப்பதால் வருவதே விபத்துகள், தோல்விகள், நட்டங்கள், திருட்டுகள், தற்கொலைகள். நம்மிடமிருந்து எண்ணங்களாக புறப்பட்டு சென்று நமக்கே வினையாக துன்பம் தரும் விளைவுகளாக திரும்பி வரும் இந்த ஆபத்தான சக்தியின் மீதுதான் நமக்கு மிகுந்த எச்சரிக்கை தேவை. நாம் கெட்டுப்போக வேண்டும், துன்பப்பட வேண்டும் என்று மனதார யாரும் நினைப்பதில்லை. நம் முன் வினைகள், முன்னோர் வினைகள் எனப்படும் விதியின் தூண்டுதல் காரணமாகவே இந்த எதிர்மறை எண்ணங்கள் பிறக்கின்றன. எதிர்மறை விளைவுகளாக அவை நம்மிடமே திரும்பி வருகின்றன. எப்போதெல்லாம் எதிர்மறை எண்ணங்கள் தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் மனதை மந்திர வலைக்குள் போட்டு விடுங்கள். வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவாம் நின்றனவும் தீயினால் தூசாகும் ஏலோர் எம்பாவாய். தெய்வத்தை திருநாமங்களால் போற்றி அந்த திருநாமங்களை சிந்தித்து தியானம் செய்தால் அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள் எல்லாம் தீயில் விழுந்த பஞ்சு போல் சுவடே இல்லாமல் அழிந்து போகும். எப்போதெல்லாம் மரண பயம் தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் மனதை மந்திரமயமாக்குங்கள். மகான்களின் நாம ஜபத்தை கூற பழகுங்கள். எதிர்மறை எண்ணங்களும் மறையும், நேர்மறை எண்ணங்களும் பிறக்கும். திருச்சிற்றம்பலம்.